விடுதலை களஞ்சியம் என்பதை நாம் திட்டமிட்டோம். இந்த விடுதலை களஞ்சியம் இருக்கிறதே மற்ற நூல்களை விட மாறுபட்ட ஒன்று. மற்ற நூல்கள் புதிய கருத்துக்களை ஒரு மையப்படுத்தி வைத்துக் கொண்டு சொல்லக்கூடியது. ஆனால் விடுதலை களஞ்சியம் என்று நாம் முன்னாலே வெளியிட்டு இன்றைக்கு புதிதாக இரண்டு, முதல்ல ஏற்கனவே தொகுதி 1 அது வெளியாகி இருக்கிறது. அதற்கு அடுத்து தொகுதி 2 களஞ்சியம், இது தொகுதி 3 என்ற சிறப்பான நிகழ்ச்சி. நம்முடைய தோழர்கள் இதை வெறும் புத்தகமாக பார்க்கக்கூடாது. இது ஒரு அரசியல் ஆவணம். நாம் 1937 நம்மில் பலர் குழந்தைகளாக இருந்திருக்கலாம், பிறக்காதவர்களாகவும் இருக்கலாம். இந்த விவரங்களை அப்போது விடுதலை என்ன இருந்தது என்று நமக்கு தெரியாது. அப்போதைய அரசியல் எப்படிப்பட்டிருந்தது, எப்படி நடந்தது என்பதை பற்றி நாம் அறிய மாட்டோம். சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய நேரத்துல நம்முடைய அறிவாசன் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர் தந்தை periyar அவர்கள் எத்தகைய எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்தார்கள், எவ்வளவு ஆழமாக இருந்தது. அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், பேராயுதம், போராயுதம் விடுதலை என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த ஆயுதம் கூட ரொம்ப அழகாக சொன்னார்கள். முதலில் எஸ் கட்சி தோற்றது, அப்புறம் periyar திராவிடன் வருகிறது. அதே மாதிரி மற்ற இடங்கள்ல வருகிற போது மிக காலகட்டத்தில் தங்களால் முடியாது என்று தோல்வி ஏற்பட்டது அரசியலில் நினைக்கிற போது யாரும் ஒரு வாய்ப்பை பெறமாட்டார். ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி உண்டு, அடிக்கடி அது மற்றவர்கள் பயன்படுத்துவார். வெற்றிக்கு உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் ஏராளம், தோல்வி என்பது ஒரு அனாதை, அதற்கு யாரும் நெருங்க மாட்டார்கள். ஆனால் நம்முடைய தந்தை periyar அவர்கள் அதிலும் கூட மாறுபட்டு தனித்தன்மையுடையவர். மருத்துவமனையிலே கைவிடப்பட்ட குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு வாழ்வு இனி ஏது என்று மற்றவர்களெல்லாம் கைவிட்டு போன குழந்தைகளை எல்லாம் தந்தை பெரியாரும் அன்னை மணியம்மையாரும் எடுத்துக்கொண்டு வந்து சில நாட்கள் சில மாதங்கள் இருந்த நிலையிலே வளர்த்து ஆளாக்கியது மட்டுமல்ல, அந்த குழந்தைகளுக்கு தங்களுடைய முகப்பு எழுத்துக்களையே தந்தார்கள். EVRM என்று குழந்தை, ஈவேரமா என்று சொல்லி. தாய் தந்தையர்கள் அற்றவர்கள் என்று யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தாய் தந்தையர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதோ எங்கள் பிள்ளைகள், பெற்றால்தான் பிள்ளையா? பிள்ளை என்பது எப்பவும் இருக்கலாம், அதில் வளர்ப்பு பிறப்பு என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது என்று எப்படி அதற்கு அந்த பெயரை கொடுத்தார்களோ அதுபோலத்தான் விடுதலை என்பது கைவிடப்பட்ட நேரத்திலே கைவிடப்பட்ட குழந்தைகளைப் போல மிக முக்கியமாக கைவிடப்பட்ட அந்த ஏடுகளை நடத்தினார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த ஏடுகள் இல்லாததால் தான் நீங்கள் தோற்றீர்கள் என்று பலரும் கட்டுரை எழுத வைத்து சிந்திக்க வைத்து அதற்கு ஒரு புத்தாக்கத்தை கொடுத்து தோல்வியை எங்களை தோழ வைக்காது, தோற்றோடி போய் ஒதுங்கிவிடக்கூட அமைத்து விடாது, இன்னும் வேகமாக போராடு என்றுதான் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீரனுக்கு அது தரும் என்ற ஒரு சிறப்பான ஒரு நிலையை ஒரு பாடம் போல நமக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த வரலாற்றை ஐயா அவர்கள், மீனாட்சி சுந்தரம் அவர்கள் ஒரு வரியிலே சொன்னார். இந்த வரலாற்றுக்கு பின்னாலே இருக்கிற தத்துவம் இருக்கிறது, அந்த தத்துவம் நமக்கு பாடம். அதுபோலவே இந்த களஞ்சியங்கள் இது ஒரு புதினம் அல்ல, பல சகாப்தங்களை எப்படி மாற்றி இருக்கிறது, வரலாற்றிலே பல படையெடுப்புகளை எல்லாம் எப்படி வென்றிருக்கிறது. படைகள் என்று சொன்னால், களம் என்று சொன்னால், வெறும் ஆயுதங்கள் என்று சொன்னால் அவைகள் உருவத்திலேதான் ஆயுதங்களாக இருக்க வேண்டும். களம் என்று சொன்னால் போர்க்களமாகத்தான் இருக்க வேண்டும் என்றால் அந்த போர் அறிவு போராக இருக்கலாம், அமைதி போராக இருக்கலாம், அதே நேரத்தில் அது வெல்லக்கூடிய கருத்து போராக இருக்கலாம். அதுதான் உண்மையான புரட்சி என்பதை எடுத்து சொல்வதற்கு ஆயுதங்கள் தான். இவைகள் வெறும் காகிதம் அல்ல, இந்த ஏடுகள் ஆயுதங்கள் என்று மிக தெளிவாக எடுத்து காட்டக்கூடிய வகையில அமைந்து அந்த விடுதலைக்காக அவர்கள் தன்னுடைய வேர்வையை தந்தது மட்டுமல்ல, ரத்தத்தையும் கொடுத்து நான் இரவெல்லாம் பாடுபட்டேன், காலையில் 7 மணிக்கு வந்து அதை காப்பாற்றுவதற்காக இரவு 10 மணிக்கு நான் சென்றிருக்கிறேன் என்று தந்தை periyar அவர்கள் எழுதிய அந்த கட்டுரை, ஒரு கடிதம், உலக பொருளாதார நிபுணராக புகழ்பெற்ற RK Shanmugam அவர்களுக்கு எழுதிய அந்த கடிதம், உருக்கமான கடிதத்தை கூட வெளியிட்டிருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, இந்த விடுதலை களஞ்சியம் என்பது இருக்கிறதே, இதை ஒரு புதிய கோணத்திலே, ஏனென்றால் இது அறிவார்ந்த அரங்கம், இது வெறும் பொதுமக்களுக்காக இருப்பதல்ல. இதிலே வந்திருக்கிறவர்கள் பார்த்த உருவம், அவர்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து சோ முருகானந்தம் அவர்கள் சொன்ன நேரத்தில மிக சிறப்பாக எடுத்து சொன்ன கருத்துக்கள் இவைகளெல்லாம் ஏராளம். அதுவும் மதுரையில முருகானந்தங்களுக்கு பஞ்சமே இல்லை. நம்முடைய தலைவர், நம்முடைய பொறுப்பாளர்கள், இப்படி ஒவ்வொருவரும் அவரவருடைய பங்களிப்பை சிறப்பாக தந்து கொண்டிருக்கிறார். எந்த பணியை மதுரையில இருந்தாலும் இந்த தோழர்கள் செல்வமானாலும் தோழர்களானாலும் எல்லா தோழர்களையும் பெயர் சொல்லவில்லையே தவிர அத்தனை தோழர்களும் சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கிறார். அது வேறொரு அமைப்புதானே நினைப்பது. நம்முடைய உருவம் களங்கள் வேறு. அதிலேதான் மிக முக்கியமாக அவரை அழைத்து வருகிறோம் என்று சொல்கிற நேரத்துல இந்த விடுதலை களஞ்சியத்துல பல பதிவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஏற்கனவே ஒரு முதல் சுயமரியாதை இது அறிமுக இடத்துல அன்றைக்கு நான் ஒரு குறிப்பிட்ட WPA Soundarapandianar அவர்கள் எப்படி பெருந்தன்மையாக தான் விட்டு கொடுத்து ஒரு ஆதிதிராவிட சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஒருவருக்கு உறுதியான இடம் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தனக்கு இருந்த செல்வாக்கையும் தாண்டி தான் அந்த பொறுப்பிலே பதவியில் போட்டி போடுவதிலிருந்து விலகி அவருக்கு இடம் கொடுத்தார் என்ற செய்தியை பதிவு செய்திருக்கிறார். திராவிட இயக்கம் எங்களுக்கு என்ன செய்தது, நமக்கு என்ன செய்தது என்றெல்லாம் இப்போது சில போலிகள் அல்லது கூலிகள் சில பேர் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த சமுதாயத்துக்காக வாதாடுகிறவர்களை மாதிரி ஒரு போலித்தனம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவருடைய முகமூடியை கிழித்து காட்டக்கூடிய அளவிற்கு ஆதாரம் வேண்டியிருக்கும். இப்போதல்ல, அன்றைக்கே என்ன செய்திருக்கிறது திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி. அந்த நிலைகளிலே தங்களுக்கென்று வந்த வாழ்வை கூட அடுத்தவர்களுக்கு வர வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்பது இருக்கிறது. அதுதான் அந்த அடிப்படையில இது போன்ற ஆதாரங்கள் நிறைய இருக்கிறது. இன்றைக்கு சுருக்கமாக உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். ஏன்னா குறிப்பிட்ட நேரத்துல இதில் வாங்கி வைத்துக் கொண்டு தோழர்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கிற போது அது பழைய வரலாறு, அரசியல், சமூகம், பொருளாதாரம், பண்பாடு ஒரு சிறிய நிகழ்ச்சியா இருக்கும். அந்த சிறிய நிகழ்ச்சிக்கு பின்னாலே ஒரு பெரிய உண்மைகளும் மிகப்பெரிய ஒரு அறப்போராட்ட களமும் அது சமுதாயத்தில் எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது என்பதும் மிகப்பெரிய அளவிலே இருக்கும். தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் சாதித்திருப்பது பல நூற்றாண்டுகளான பணிகளை அவர் செய்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை அவருடைய பிறந்த நாளிலே 18 ஆண்டுகள் பிரிவுக்கு பின்னாலே கலந்து கொண்டார் திருச்சியில. அப்போது ஒரு அற்புதமான உரையாற்றிய நேரத்தில் அதை சொன்னார். பெரியார் அவருடைய பெரும்பணி எப்படிப்பட்டது சொன்னால், அதற்கு ஒரு ஆங்கிலத்திலே ஒரு நல்ல சொற்றொடரை பயன்படுத்தினார். அந்த சொற்றொடர் தான் putting centuries into a capsule என்ற அந்த ஆங்கில சொற்றொடரை அழகாக பயன்படுத்தினார்.
ஒரு சிறிய கேப்சூல் என்று சொன்னால் மருந்து, சிறிய மருந்து, குளிகை ஒரு சாதாரணமாக இருக்கும், அவ்வளவுதான். அந்த சிறிய மருந்து அதை பல நூற்றாண்டுகள் வரலாற்றை உள்ளே அடக்கியதை போல புட்டிங் செஞ்சுரி, பல நூற்றாண்டுகளை ஒரு சிறிய குடுவையில கொண்டு வந்து வச்சிருக்கிற வாயில போட்டு நுழையக்கூடிய மருந்து எப்படி சின்னதா இருக்கும், ஆனா நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடியதா இருக்கும். அது மாதிரி அவர்கள் பல நூற்றாண்டுகளை பணியாற்றி இருக்கிறார், புரட்ட முடியாததை புரட்டி காட்டியிருக்கிறார் என்று சொன்னார். அதற்குரிய ஆதாரங்கள் அதுவும் தோல்வி களத்திலே இருக்கிற போது தோற்று விட்டோம், இனிமேல் அது எழவே எழாது, 5500 அடி ஆழத்துல அதை குழி தோண்டி புதைத்து விட்டோம் என்று சொன்ன நேரத்துல எல்லாம் அது ஒருபோதும் அது சாகாது. மிகப்பெரிய அளவிற்கு சாகாத சரித்திரத்தை அது படைத்திருக்கிறது. காரணம், அதனுடைய அடித்தளம் மிக பலமானது. நினைத்து கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் பழைய காலத்துல அந்த மேடைகளில், நம்முடைய மேடைகளிலே சொல்லுவோம், குழிபறிக்கிறோம் குழிபறிக்கிறோம் நீதிபதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மண்ணை தோண்டிக் கொண்டே போகிறவன் மேலே அந்த மண்ணே மூடி விடுவதைப் போலத்தான் சத்தியமூர்த்திகள் அதை பேசிய நேரத்தில அதைத்தான் மூடினார். அதற்கு பிறகு அவர்கள் மீள முடியவில்லை. இதுதான் வரலாறு. யாரை குழி தோண்டி புதைத்து விட்டோம் என்று சொன்னார்களோ அந்த ஆதிக்கம் சமத்துவத்திற்கு எதிரான வருணாசிரம தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய மனிதனை மனிதனாக மதிக்காதது, மனித சமுதாயத்தினுடைய சரிபகுதியாக இருக்கிற பெண்களை கூட வாழ்நாள் அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு பெற்றது. இவைகளுக்கெல்லாம் என்ன பதில் என்று சொன்னால், அப்போது எப்படி அந்த தோற்றினார்கள் அரசியலிலே நாங்கள் வென்று விட்டோம், இனிமேல் உங்களால் தலையெடுக்க முடியாது என்று காட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் பாடமாக இருக்கிறது. இது பழைய வரலாறு. ஆனால் புதிய அளவிற்கு புதிய பார்வை வேண்டும். அதற்குத்தான் இந்த பழைய வரலாற்றுடைய நிகழ்வுகளுடைய தொகுப்பு தந்திருக்கிறது. இந்த விடுதலை களஞ்சியத்துக்கு நான் தொகுப்பாசிரியர். நான் தொகுப்பாசிரியரே தவிர பகுப்பாசிரியர்கள் பல தோழர்களுடைய உழைப்பு. அப்படி பகுப்பாசிரியர்களாக அவர்களிருந்து ஒவ்வொன்றையும் அவர் தேர்ந்தெடுத்து நாங்கள் விவாதம் செய்து இது இருக்க வேண்டும். ஏனென்றால் அத்தனையும் அப்படியே கொண்டு வர முடியாது. கொண்டு வருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அது ஒண்ணு அது பெரிய விஷயமே இல்லை. அப்படியே மறுபதிப்பாக அப்படியே அச்சிட்டு விடுவது என்பது எந்திரம் செய்யும். ஆனால் இதை தனித்தனியாக எது தேவையாக இருக்கும், எது சுவையாக இருக்கும், எது பாடமாக இருக்கும், எதிலே இருந்து படிப்பினைகள் வரும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையில மிக அருமையாக எடுத்து இதை சிறப்பாக செய்யக்கூடிய வகையிலே தான் பல செய்திகள் இதிலே இருந்து வருகிறது.
எத்தனையோ செய்திகளை எடுத்து சொல்லலாம். சின்ன செய்திகள் இருக்கும், அதில் பெட்டி செய்திகள் இருக்கும். ஆனால் பெட்டி செய்திகள் சொல்லும்போது பெட்டிக்கு உள்ளே இருப்பதை திறந்தால் ஏராளமான கருவூலங்களாக இருப்பதை போல அந்த அவ்வளவு செய்திகள் அதற்கு பின்னணியாக இருக்கும். யார் தோற்றார்கள், யார் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்ல முடியாத, விளக்க முடியாத ஒரு வேடிக்கை, அரசியல் வேடிக்கை. வென்றவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை, தோற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இது ஒரு இந்த சூழல் எப்போது தொடக்கம்? நமக்கு உண்மையிலேயே அவர்கள் அரசியலிலே தோற்று விட்டார்கள் நினைத்திருந்தால் தந்தை periyar அவர்கள் சொல்கிறார், இதுதான் ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம், நான் ரொம்ப நல்ல வண்ணம் தோற்றார்கள். இந்த வார்த்தை சொல்லும்போது இருக்கிறத தோற்றதுல கூட சாதாரணமா இல்ல, ஐயா அவர்கள் பயன்படுத்துகிற சொல் இருக்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில பாதித்து வெறும் பதவி கண்ணோட்டத்தோடு போயிருக்கிறவர்களுக்கு இந்த கேட்ட உடனே அதிர்ச்சி. இந்த மனிதன் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றி கொண்டிருக்கிறாரு. நாம் எவ்வளவு சோதனைகளை பார்த்தோம், எவ்வளவு மற்றவர்களை பார்த்தோம், எவ்வளவு நேரம் பார்த்தோம், எவ்வளவு காலம் பார்த்தோம் என்றெல்லாம் இருந்த காலத்தில் ஏன் என்று கேட்டால், பார்ப்பனர்களை எதிர்த்து பதவிக்காக எதிர்த்த சூழலில ஒரு அரசியல் கட்சியாக வந்திருக்கிறார்களே தவிர அவருடைய வேர் எங்கே இருக்கிறது தெரியல. எப்படி நாம் வெறும் மருந்தை மட்டும் சாப்பிட்டு விட்டு அந்த நேரத்துல கோவிட் வந்து தீர்ந்து விட்டது என்று நினைத்தால் அது வேறு ரூபத்திலே அடுத்த கட்டத்திலே வரும். அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அந்த அந்த நோய் நமக்கு இன்னொரு வகையான உருவம் எடுக்கும் என்பதை நாம் இன்றைக்கு நடைமுறையிலேயே பார்க்கிறோம். ஆகவே எந்த நேரத்திலும் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும், அந்த விலையை கொடுப்பது தயாராக இருக்க வேண்டும் என்று நினைத்ததைப் போலத்தான் ஐயா அவர்கள் பல்வேறு செய்திகளை அவ்வப்போது அவ்வப்போது எடுத்துக்காட்டும் போது சொன்னார்கள். அரசியலிலே நீதி கட்சி கல்வியில் உத்தியோகத்துல பார்ப்பன அல்லாதார் மக்கள் என்பது, அது கூட அவர்களுக்கு அந்த காலகட்டத்திலே பார்ப்பன அல்லாதார் என்றுதான் சொன்னார். தங்களுக்கு என்று ஒரு அடையாளத்தை தனியாக காட்டிக்கொள்ள முடியவில்லை என்றால் அதிலே ஆந்திராக்காரர்கள் இருந்தார்கள், மற்றவர்கள் இருந்தார்கள், பல்வேறு எந்த அடையாளத்தை சொன்னால் யார் ஒப்புக்கொள்வார்கள் என்று புரியாமல் இருந்த காலகட்டத்திலே தான் மிக முக்கியமாக அவர்களுக்குள்ளேயே தெளிவு பிறந்தது. சில பேருக்கு அந்த தெளிவை அவர்கள் விரிவாக்க முடியவில்லை, கெட்ட வாய்ப்பாக. அதுக்கு பல காரணங்கள் இருந்தன. டாக்டர் TM Nair அவர்கள் தான் தமிழிலே நடக்கக்கூடிய அந்த நாளேற்றுக்கு என்ன பெயர் வைப்பது என்று அவர்கள் யோசித்த நேரத்துல அந்த தினசரிக்கு ஜஸ்டிஸ் என்று ஆங்கிலத்தில் வைத்தார். காரணம், அது ஆங்கிலத்தில் அவருக்கு அந்த பெயர் வைத்ததெல்லாம் அவருடைய பங்களிப்பு தான் ரொம்ப அதிகம். பிரெஞ்சு நாட்டில் இருக்கக்கூடிய பாரிஸில் நடக்கக்கூடிய ஒரு ஏடு, அதனுடைய வரலாறு இதெல்லாம் எழுதியிருக்கிறார் ஜஸ்டிஸ் பத்திரிகையினுடைய வரலாற்று. திராவிடன் பத்திரிகை சொன்னார், திராவிடன் இது கலாச்சார ரீதியா இருக்கணும் அப்படின்னு. எனவே திராவிடங்கிறது வந்து வெள்ளைக்காரனை பார்த்தோம் மாத்திரம் இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு. ஆனால் அந்த அடையாளத்தை அவரால் விரிவுபடுத்த முடியும். ஏன்னா மற்றவர்கள் அதை கொண்டு போல நல்ல கெட்ட வாய்ப்பாக அவர்கள் நீண்ட காலம் இருந்திருந்தா நல்ல சமூக பணியை இன்னும் வளர்த்திருப்பார்கள். அதே மாதிரி பிட்டி தியாகராயர், அதே மாதிரி நடேசனார், அதே மாதிரி பன்னீர்செல்வம், எல்லாவற்றையும் விட பல வகையிலும் அமைதியாக ஆழமாக சாதித்து காட்டிய பனக்கல் அரசர் அவர்கள், பொபிலி அரசர் அவர்கள், இப்படி வரிசையாக அவர்கள் அரசர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டிகளுக்காகத்தான் பாடுபட்டார்கள். அவர்கள் அரசர் நிலையில அரண்மனைக்குள்ளே இல்லை, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி கவலைப்பட்டுத்தான் அவர்கள் கீழே இறங்கி வந்தார்கள். மேலே உயர்த்த வேண்டும், கீழே இருக்கிறவர்களை மேலே உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தார். அவர்கள் திராவிடம் என்பதை அடையாளப்படுத்தி சூத்திரப்பட்டத்தை போக்க வேண்டும் நினைக்கிற இடத்துல தந்தை periyar தான் அந்த அடையாளத்துக்கு முழுமையான வடிவத்தை கொடுத்து திராவிடர் என்று அழைக்கிறீர்கள், ஏன் அல்லாதவர்கள் என்று அழைக்கிறீர்கள் என்று சொல்லி திராவிடர் கழகமாகவே அது ஆக்கப்பட்டு நீதி கட்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு பொதுமையை பெற்றிருக்கிறது. அந்த பொதுமையை பெற்ற காரணத்தினாலே இவர்கள் உடனே தோற்று விட்டார்கள். மற்ற வரமாட்டார், ராஜகோபாலாச்சாரியார் வெற்றி பெற்று விட்டார், மீண்டும் அவருடைய ஆட்சி வந்து விட்டது, நாங்கள் இந்தியை திணிக்கத்தான் செய்வோம், ஆள்வது நானா ராமசாமி நாயக்கரா என்றெல்லாம் அவர் கேட்டார். ஆட்சிக்கு போனால் எப்போதுமே அத்தகைய ஒரு கர்வம் தானே வரும் என்பது போல அன்று முதல் இன்று வரை ஆடுகின்றவர்களை அது பிடித்து ஆட்டுகின்ற ஒரு நோய். ஆனால் தந்தை periyar அவர்களை சிறையிலே போட்டார்கள், உங்களுக்கு தெரியும். கடைசியிலே வென்றவர்கள் யார்? அதை நன்றாக நினைத்து பாருங்கள்.